உலகின் பழமையான நாகரீகம் மட்டுமல்ல, மனித குலத்திற்கு பாதுகாப்பான புகலிடமாகவும் இந்தியா திகழ்வதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மகாவீர் ஜெயந்தியையொட்டி டெல்லி பாரத் மண்டபத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பதாவது மகாவீர் நிர்வாண் மகோத்சவ் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பாரத பிரதமர் narendra modi நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார்.
ॐ नमो अरिहन्ताणं, ॐ नमो सिद्धाणं, ॐ नमो आयरियाणं।
அப்போது பேசிய பிரதமர் மோடி, உலகின் பழமையான நாகரிகம் மட்டுமல்ல, மனித குலத்திற்கு பாதுகாப்பான புகலிடமாகவும் இந்தியா திகழ்வதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மகாவீரரின் போதனைகள் நாட்டை கட்டியெழுப்ப உத்வேகமாக உள்ளதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் மகாவீர் ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு பிரதமர் மோடி தமது எக்ஸ் வலைதளத்தில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் அனைத்து குடும்பங்களுக்கும் மகாவீர் ஜெயந்தி வாழ்த்துக்கள் என்றும், இந்த நாளில் மகாவீரரின் போதனைகளை நினைவு கூர்வோம் எனவும் தெரிவித்துள்ளார். அமைதி, கட்டுப்பாடு மற்றும் நல்லெண்ணம் தொடர்பான இறைவன் மகாவீரரின் செய்திகள் வளர்ந்த இந்தியாவை கட்டியெழுப்ப நாட்டிற்கு உத்வேகமாக உள்ளன என பதிவிட்டுள்ளார். அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் மகாவீர் ஜெயந்தி வாழ்த்து தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் மகாவீர் ஜெயந்தியை கொண்டாடி மகிழும் சமண சமய பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.